வணக்கம். விடுதலை போராட்ட தியாகி veeramangai velu nachiyar அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு tamilaga vetrikalagam கட்சியின் தலைவர் vijay அவர்கள் வேலுநாச்சியார் அவர்களது உருவப்படத்திற்கு இன்றைய தினம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வேல் இந்த
இந்த ஒரு புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது விஜயின் tamilaga vetrikalagam கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக veeramangai velu nachiyar அவர்கள் இருக்கிறார்.
இந்த
இந்த நிலையில் வேலுநாச்சியார் அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு tamilaga vetrikalagam கட்சியின் தலைவர் vijay அவர்கள் சென்னை பனையூரில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் வேலுநாச்சியார் அவர்களது படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
சென்னை மேலும்
மேலும் இந்த புகைப்படத்தை தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள vijay அவர்கள் veeramangai velu nachiyar அவர்களது பிறந்தநாளில் பெண்ணுரிமை போற்றுவோம், பெண்களின் நலன்கள் காப்போம், பெண்களின் பாதுகாப்பிற்கு எப்போதும் அரணாக இருப்போம் என்று உறுதியேற்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
பெண்ணுரிமை இதற்கிடையே
இதற்கிடையே இந்த புகைப்படத்தில் முக்கியமான விஷயம் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தனது கொள்கை தலைவர்களது நினைவு நாள் மற்றும் பிறந்தநாளின் போது vijay அவர்கள் தனது பனையூர் அலுவலகத்தில் வைத்து அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்.
தனது ஆனால்
ஆனால் vijay அவர்கள் ஒரே ஃபார்மட்டில் தனது அலுவலகத்தில் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகிறார் என எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டி ட்ரோல் செய்து வந்தனர்.
ஆனால்
இன்றைய தினம் வேலுநாச்சியார் அவர்களது பிறந்தநாளுக்கு vijay அவர்கள் தனது ஃபார்மட்டை மாற்றியிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி பேக்ரவுண்ட் சுவருக்கு புதிய பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது.
மேலும்
மேலும் வழக்கமாக ஒரு டேபிளில் தலைவர்களின் திருவுருவப்படத்தை வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தி வந்த vijay அவர்கள் இன்றைய தினம் ஆளுயர வேலுநாச்சியார் அவர்களது திருவுருவப்படத்தை வைத்து முழுவதும் பூக்களால் அலங்காரம் செய்து கோவில் போன்ற ஒரு வடிவமைப்பை ஏற்படுத்தி வேலுநாச்சியார் அவர்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார் vijay அவர்கள்.
இன்றைய தினம் முழுவதும் வேலுநாச்சியார்
vijay அவர்களது இந்த செயல் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
vijay இன்றைய தினம்
இன்றைய தினம் veeramangai velu nachiyar அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு tamilaga வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரது.